ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் பிளானோட டீட்டெயில்ஸ் வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இப்போ என் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டு கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நோட்டீஸ் போர்டு தான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ நான் இதில் வந்து என்ன இருக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் ஆனால் நீங்கள் வந்து தெளிவாக எல்லாமே புரிஞ்சுக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டால் தான் உங்களுக்கு டீட்டெயில் தெரியுங்கிற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக போய் நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க ஆடியோவையும் இந்த பிக்சர்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு க்ளீனாக நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பிளானோட டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொன்றா வரிசையாக இருக்குது. அதை வச்சு நம்ம எப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பிக்சர் பார்த்துருவோம். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஐடி பிளாக் ஆனவங்களுக்கு இத்தனை மெம்பர்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் இத்தனை பேர் பதினாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு பேருக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஓகேவா? அதில் சேஞ்ச் பண்ணது கொஞ்சம், அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது மா ஒருத்தவங்களோட ஐடியை இன்னொருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது இவ்வளோங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டு பேட்ச் வந்து க்ர ரீஃபண்ட் கொடுத்தவங்க, க்ரெடிட் ஆகாத மெம்பர்ஸு அவங்க, நெக்ஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்டிங் டேட் எல்லாமே அடுத்தடுத்த இதில் வரும். விட்ராவல் ரெக்வஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி செவன் டு டுவெண்ட்டி நைன்குள்ளே நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. Work starting date within ten டேஸில் நம்மளுக்கு ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் டேட் வந்து நாளைக்கு, அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் நம்மளுக்கு த்ரீ டேஸ் மட்டும்தான் இதுக்கு அலவுடு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்கவே முடியாது. அதுக்கு இவ்வளோ தான், மூணு நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியே போகிறீங்க, நான் இது ஒர்க் பண்ணலை, என்னோடய காசையும் நான் ஒர்க் பண்ண அமௌண்ட்டையும் எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி ரீஃபண்ட் வேணும், இந்த பிளான் கேட்டதுக்கு அப்புறமும் நான் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறவங்க ரீஃபண்ட் வாங்கிட்டு இந்த இதில் இந்த டேட்டில் அப்ளை பண்ணணும் அதுக்கு. ஓகேங்களா? அப்புறம் I D pending and decline solution, அதுக்கு வித்தின் டென் டேஸ் மேக்ஸிமம்னு சொல்லியிருக்காங்க. அதுங்குள்ளே கிளியர் பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து before start work pending team wise split start work batch by batch, அதாவது டீமாக பிரிப்பாங்க.
டீம் வைஸ் பிரி பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதாகவும் சங்கர் சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அதுக்கான ஆடியோவும் அதுக்கு கீழே கீழே அதுக்கான டீட்டெயில்ஸும் பேசியிருக்காங்க. நீங்கள் அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்மளுக்கு சேல்ஸ் டீம் அண்ட் ப்ரொமோஷன் டீம்னு ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதில் என்ன இருக்குது, நம்ம அட்மின் சார்ஜ் எவ்வளோ பண்ண போகிறாங்க, அந்த டீட்டெயிலெலாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ், அதாவது அக்செப்ட்னா நம்ம வந்து அந்த செவன் தௌசண்ட் பே பண்ணுறோம், அப்படி அக்செப்ட் பண்ணி உள்ளே வரோம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு fifteen percent every withdrawal deduction பண்ணியே ஆவாங்க. கண்டிப்பாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் மந்த்லி சொல்கிறாங்களோ அது ரீச் ஆனோடனே நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை விட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த அமௌண்ட்டும் ஒர்க்கிங் டேஸில் டென் டேஸில் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு ரீச் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ ப்ரமோஷன் டீம், அதுக்கு not accept coupon business அந்த கேட்டகரியில் வருவாங்க. Deduction thirty percent every withdrawal, அதாவது ஒவ்வொரு விட்ராவலுக்கும் நம்மளுக்கு தேர்ட்டி பர்சன்ட் வந்து டிடக்ஷன் உண்டு. அதுக்கு மந்த்லி எவ்வளோ ரீச் உங்களுக்கு ரீச் ஆகும் அமௌண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்களோ அப்போ நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். அதுவும் வித்தின் டென் டேஸ் ஒர்க்கிங் டேஸில் நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோட டிடக்ஷனோட இது. அப்புறம் எவ்வளோ நாளில் க்ரெடிட் ஆகும் அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. அப்புறம் ஃப்யூச்சரில் இப்போதைக்கு நியூ ஜாயினிங் கிடையாது. அப்புறம் அப்கிரேட் பண்ணுறது அதுவும் கிடையாது. நம்ம ஒரு தடவை இந்த பிளானில் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிளான்லேயே தான் நீங்கள் கடைசி வரைக்குமே ஒர்க் பண்ண முடியும். அதனால் நீங்கள் யோசிச்சுட்டு உங்களுக்கு எந்த பிளான் செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதில் சூஸ் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இப்போ மேலே என்ன பிக்சர் பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பிக்சர் இது வந்து ட்ரைனிங் பீரியடில் நம்ம ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் ட்ரைனிங் பீரியடு. அதில் நம்மளுக்கு not accept கூப்பனில் வந்து நம்மளுக்கு digital content writer, digital influencer இவங்க ரெண்டு கேட்டகரியிலுமே ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் தான் எடுப்பாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய டெஸ்ட்லாம் வச்சு தான் எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் நம்மளுக்கு கரெக்டாக நான் அந்த இந்த வேலை ஒர்க் ஆகும், நம்மளுக்கு செட் ஆகும் அப்படின்னா நம்ம இந்த கேட்டகரியில் வருவோம். அப்படி வர பட்சத்தில் நம்மளுக்கு தௌசண்ட் ருபீஸ் மந்த்லி கிடைக்கும் ட்ரைனிங் பீரியடில். ஆஃப்டர் ட்ரைனிங்கை முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். ஓகேவா? இது இந்த ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் மட்டும்தான் இதில் அலௌடு. ஓகேங்களா? அப்புறம் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் நம்ம எவ்வளோ பேர் வேணால் ஒர்க் பண்ணலாம், அது கணக்கு கிடையாது. அதில் மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ட்ரைனிங் பீரியடில் கிடைக்கும். ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மந்த்லின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு ஆஃப்டர் ட்ரைனிங்கில். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு டீட்டெயிலாக இந்த not accept வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அக்செப்ட் பர்சன் வந்து four to six months training பீரியடில் நம்மளுக்கு இதுலேயும் five thousand five thousand member தான். அதாவது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் நம்மளுக்கு ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஆஃப்டர் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மந்த்லி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து டூ தௌசண்ட் மந்த்லி ட்ரைனிங் பீரியடில், ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு தெளிவாக இந்த இது புரிஞ்சிருக்கும். அதாவது நீங்கள் வந்து இதை வந்து நோட்டீஸ் போர்டில் போயிட்டு சங்கர் சார் என்ன பேசியிருக்காரு, எது எதுக்கு எப்படி சொல்லியிருக்காருங்கிறத நீங்கள் நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் பிளானோட டீட்டெயில்ஸ் வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காரு. ஓகேவா?
அப்போ தான் நம்மளுக்கு இந்த த்ரீ டேஸ் தான் விட்ராவல் ரீஃபண்டு கேட்குறவங்களுக்கும் அப்ளை பண்ண முடியும்.
இப்போ நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
லைக் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நோட்டீஸ் போர்டில் அடுத்தடுத்து என்னென்ன ஆடியோ வருதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ தான் நீங்கள் தெளிவாக எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ நம்ம நோட்டீஸ் போர்டு தான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. Okay, thank you.